அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பை ராசியின் அதிபதியான சனி பகவான் சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக எப்படி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியில் அமர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வலுவிழந்து வக்ர நிலையில் ஜென்மராசியை விட்டு விலகப் போகிறாருங்க. மீண்டும் விரயஸ்தானமாகிய மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மகர ராசியில் சஞ்சரிக்கும் போது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறாருங்க. எனவே ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல மிக அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பை ஏழரை சனியான இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார் என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் எதிர்வரக்கூடிய டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு முழுமையாக ஜென்ம ராசியில் அமரக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவானிடமிருந்து வரக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும், நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நியாயஸ்தராகவும் நீதி தவறாத ஒரு நடுநிலை கிரகமாகவும் செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். நீண்ட நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பதன் மூலம் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த முதன்மை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனி பகவான் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒருவருடைய வாழ்வை கெடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை சிறப்பாக செய்யக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் அவர் மட்டும்தான். எனவேதான் சனி பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சி, அதிசார சனி பெயர்ச்சி போன்ற நிகழ்வுகள் மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் தான் இந்த சனி பகவான். அவர் 27/6/2023 அன்று கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அன்றைய தினத்துல வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி மகர ராசியை நோக்கி நகருகிறார். மகர ராசியில் அதிசார சனி பெயர்ச்சியாக ஆகஸ்ட் மாதத்தில் 24ஆம் தேதி அன்று அமர்கிறாருங்க. ஆகஸ்ட் மாதத்தில் அதிசார சனி பெயர்ச்சியாக மகர ராசியில் அமரக்கூடிய சனி பகவான் ஆகஸ்டிலிருந்து அக்டோபர் மாதம் வரை தனுசு ராசியை நோக்கி பின்னோக்கி பயணம் செய்கிறார். பின்னோக்கி பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் தனுசு ராசிக்குரிய இடத்திற்குரிய பலனை கொடுப்பதில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பிலும் சஞ்சரிப்பாருங்க. அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி பெறுகிறார். வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலத்துடன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல சஞ்சரிப்பாருங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து மீண்டும் முழு ஆட்சி பலத்துடன் கும்பராசியில் அமரப்போகிறார். அப்படி அவருடைய சஞ்சார அமைப்புல கும்பராசி, மகர ராசி மற்றும் தனுசு ராசி என மூன்று ராசிகளுக்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பதால் மூன்று விதமான பலன்களை கொடுக்க போகிறார். அப்படி கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் திடீர் கோடீஸ்வர வாய்ப்பையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாடை வெளிப்படுத்துவாருங்க. அதே போன்றுதான் 5, 9, 10 ஆகிய இடங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்க மாட்டார். நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஏழரை சனியாகவோ ஜென்ம சனியாகவோ ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்ம சனியாகவோ அல்லது அஷ்டம சனியாகவோ இருக்கும்போது எதிர்பாராத சில சிரமங்களையும் துன்பங்களையும் சற்று கூடுதலாக அனுபவிப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக ஏற்படுங்க. இதைவிட சற்று குறைவான பாதிப்பு என்பது அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமரும் போதும் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதைவிட மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று பார்த்தால் கண்டச்சனி 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக அமர்ந்தார் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வையே அப்படியே தலைகீழாக மாற்றக்கூடிய வாற்றலும் வலிமையும் சனி பகவானுக்கு இருக்குங்க. எதிர்பாராத மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் கண்டச்சனி காலகட்டத்தில் இருக்கிறது. ஆனால் ஜென்ம சனி காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஜென்ம சனி காலகட்டமாக இருக்கக்கூடிய மகர ராசியும் கும்பராசியும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் முழுமையாக கும்பராசிக்காரர்கள் தான் இனி சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது இந்த வக்ர நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு. அதே சமயம் அஷ்டம சனி காலகட்டத்தில் உறவுகளில் பிரிவு, விரிசல், எதிர்பாராத கருத்து வேறுபாடு போன்றவை குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை நடத்துவதில் சிரமத்தை சந்திப்பதற்கும் தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாக இருக்கு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. புத்திர பாக்கியத்தில் தடை ஏற்படுவது உட்பட பல சிரமங்கள் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அஷ்டம சனியை சற்று நிதானத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்தில் சஞ்சரிக்கும் போது ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க சனி பகவான். ஆனால் தற்போது 3 இடங்களுக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில். எனவே அனைத்து விதமான வளர்ச்சியும் பணமழையில் நனைவதற்கான அற்புத யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில் ஜென்மராசியை விட்டு விலகுவது நல்ல வரவேற்கத்தக்க கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்திலும் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் குடும்பத்திற்கு நிரந்தர வருமானம், நீடித்த வருமானம் கிடைப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் திட்டமிடாத பல காரியங்களில் கூட காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது. பல்வேறு தடைகளை சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி என்பது அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்திற்குரிய உன்னத பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ஏழரை சனியின் நடுப்பகுதி துவங்கக்கூடிய இந்த தருணத்தில் கிடைக்க போகுதுங்க. ஜென்மராசி சஞ்சார காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, சில சிரமங்கள் ஏற்படலாங்க.
அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் இந்த 3 மாத காலங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவில் மாறுதலும் முன்னேற்றமும் கிடைக்கும். அது மட்டுமல்லாது திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறுங்க. இந்த சுப நிகழ்வுகளில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. திட்டமிட்டபடியே அனைத்து விதமான சுப நிகழ்வுகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது குடும்ப சூழ்நிலை ரீதியாக எதிர்பார்த்த பல பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கிறது. இது பிரச்சனையாகிவிடுமே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு அந்த கவலை தீரக்கூடிய வகையில் நல்ல பல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி அமைகிறதுங்க. உத்தியோகத்தில் நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மை யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் வலுவாக டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியில் அமரப்போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய மாதங்கள் அனைத்துமே மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறது. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த பல சலுகைகள் கிடைக்குங்க. அந்த சலுகைகளை சரிவர பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயம் நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்திற்குரிய உன்னத பலன்களை சில மாதம் கொடுக்க போகிறாருங்க. எனவே ஏழரை சனியாக இருந்தாலும் திட்டமிட்டு தொழில்துறையில கால் பதிப்பதற்கான வாய்ப்பும் புதிய முதலீடுகளில் மிகப்பெரிய அளவிற்கு லாபத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறார். சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடியே அனைத்தும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறையை இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக சனி செயல்படுகிறாருங்க. எனவே நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க. தோல்வியை தவிர்ப்பதற்கான பல சூழ்நிலைகள் உருவாக போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடுமையாக உழைத்தாலும் நல்ல பலன் கிடைக்குங்க. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உடல்நலம், மனநலம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் சிறப்பாக நடைபெறப் போகிறது. எனவே மகிழ்ச்சி என்பது பெண்மணிகளுக்கு அதிகரிக்குங்க. தடைகள் அனைத்தும் விலகுகிறது. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.